இன்ஸ்டியூட்டில் நீங்கள் நல்ல பெஸ்ட்டு மாணவரா இல்லை எப்படி சார்? எனக்கு அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் சார், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பெரிய மா லைஃப்பில் நான் எப்பவுமே தோற்றுட்டேங்க. சின்ன வயசில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இல்லை, எல்லா வாழ்க்கையிலும் நான் தோல்வியை தான் சந்தித்திருக்கேன் தவிர வெற்றியை நான் சந்தித்ததே இல்லை. திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது கூட என் தாய் என்ன சொல்லுவது வந்து ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது இதை பாஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு. எப்படியாவது அதுலேயுமே ஃபெயில். ஏன்னா காரணங்கள் பல அரசியல்கள் இருந்தன. அதில் நாங்கள் ஐந்து பேர் அதற்கு ஒளிப்பதிவாளர் இருந்தோம். ஐந்து பேருமே ஃபெயில். எங்கள் அம்மா இப்படி அடிச்சுக்கிட்டு இதுலேயுமா ஃபெயில் நீ அப்படின்னா அது தவறே இல்லை. நான் வந்து தோல்விக்கு பழக்கப்பட்டு விட்டேன். தோல்வி என் தோழன், தோல்வி என் தோழன் என்பதனால்தான் அந்த விவேகத்தோடு நான் வெற்றியை அணுகினேன்.